Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா chromepet நியூ காலனி அங்கே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி போகிறோம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தான். ஜிஎஸ்டி ரோட்லேருந்து 100 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாம். ரெண்டு பக்கமும் 30 ஃபீட் ரோடு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஒரு வேக்கண்ட் லேண்டு, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மெயின் ரோடு போயிடலாம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. பழைய வீடு இருந்திருக்கு, டெமாலிஷ் பண்ணி பற்றி வந்து லேண்டாக கொடுக்குறாங்க. அது Bank Auc ப்ராப்பர்ட்டியில் வரும். பேங்க் மூலியமாக தான் எடுக்க வேண்டியிருக்கும் ப்ராப்பர்ட்டி. 30 ஃபீட் ரோடு, 30 அடி ரோடு. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா 50 அடி ஃப்ரண்டேஜ். இந்த சைடில் 72 அடி ஃப்ரண்டேஜ். 50க்கு 72, 50 அடி ஃப்ரண்டேஜ் சவுத் சைட்லேயும், வெஸ்ட்டு சைடில் 72 ஃபீட் இருக்குது. 50க்கு 72, 3600 ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ஏரியா. இங்கே வந்து நீங்கள் பங்களா கட்டுறதுக்கும் சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி, இல்லை பில்டர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்டும் போடலாம். எல்லாத்துக்குமே சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. கார்னர் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. Corner Property இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. உள்ள பழைய பில்டிங் இருந்திருக்கு, இடிச்சிட்டாங்க. ஃபுல்லி காம்பவுண்டு வந்து ஒரு இந்த பக்கம் காம்பவுண்டு, இந்த பக்கம் சைடில் வந்து காம்பவுண்ட் வந்து உடஞ்சிருக்கு. நல்ல ஒரு Corner property. Walkable distance GST ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஏரியா வந்து ஒரு மினி டி நகர்னே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு chromepet வந்து ஒரு டெவலப்டு ஏரியா. எல்லாமே இருக்குது. சரவணா ஸ்டோர் இருக்குது, சேனல் சிக்ஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் வந்து ஷோரூம் வந்து எல்லாமே, நகை கடையிலேருந்து ஜிஆர்டிலேருந்து எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம எல்லாமே இருக்க விட ஒரு ஏரியா. கண்டிப்பாக Bank Auc அப்படின்போது மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து 3600 square feet. Bank side quote பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 crore. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோடய சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்டுக்கும் வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.